சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 37ஆம் சங்கீதம் 4வது வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமென். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மளோடு இன்றைக்கு பேச விரும்புகிறார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு என்ன செய்வாராம்? அருள் செய்வாராம். இங்கிலீஷில் எப்படி போட்டிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, He will give you the desires of your heart அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறது. அப்போ உங்களுடைய இருதய விருப்பத்தை தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? நிறைவேற்ற விரும்புகிறார். ஆனால் அதுக்கு ஒரு சின்ன கண்டிஷன் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு. மனமகிழ்ச்சியா கர்த்தரிடத்துல இருக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்குள்ள நம்ம மனரம்யமா இருப்பதை தான் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்முடைய பிள்ளைகள் நம்மக்கிட்ட வந்து ஒரு காரியத்தை விரும்பி கேட்கும் பொழுது, சில பொருட்களை வந்து விரும்பி கேட்கும் பொழுது நம்ம என்ன சொல்கிறோம்னா, சில பொருட்களை உடனே வாங்கி கொடுத்துடுறோம். ஆனால் சில பொருட்களை உன் பர்த்டேக்கு வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில காலகட்டத்தை குறித்து நம்ம வந்து அப்போ வாங்கி தரோம், இப்போ வாங்கி தரோம்னு சொல்லுவோம். அப்படி சொன்ன உடனே அந்த பிள்ளை வந்துட்டு அந்த காரியத்துக்காக வெயிட் பண்ணி அமைதியாக இருக்கும் பொழுது நம்மளுக்கே அந்த பிள்ளை மேலே அன்பு என்ன செய்ய ஆரம்பிக்கும்னா பெருக ஆரம்பிக்கும். அந்த டைமும் அந்த டேட்டும் வரும்போது அந்த பிள்ளை வெயிட் பண்ணுறதை பார்த்துட்டு, பொறுமையாக வெயிட் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம என்ன செய்வோம்னா, அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குற அந்த காரியத்தையும் பெஸ்ட்டாக வாங்கி என்ன செய்வோம், கொடுப்போம். அதே போல தான் நம்ம விருப்பத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லி கேட்கறதுல தவறு கிடையாது. ஆனால் விருப்பம் அப்படின்னு வரும்போது நம்முடைய இச்சையை நிறைவேற்றுகிற விதமாக நம்முடைய விருப்பத்தை நாம் சொல்வோமானால் கர்த்தர் அதை ஒரு நாள் சப்போர்ட் பண்ண மாட்டார், நிறைவேற்றவும் மாட்டார். மற்றபடி நம்முடைய இருதயத்திலிருந்து தோன்றுகிற நியாயமான விருப்பங்களை கர்த்தரிடத்துல நாம் தாராளமாக, அவர் நமக்கு தகப்பனா இருக்கிறதுனால சொல்லலாம். அப்படி சொல்லும்போது கர்த்தர் என்ன செய்வார்னா, அந்த விருப்பத்தை நிறைவேற்ற விரும்புகிறார். அந்த விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஒரு காலகட்டத்தையும் நமக்காக தேவன் என்ன செய்கிறார்னா குறிக்கிறார். அது வரைக்கும் நாம் கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியாக இருக்கணும். நம்மை எப்படி காத்துக்கிறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுமையோடு நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டியது அவசியம். சும்மா அவரை போட்டு அட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம பிள்ளைங்க வந்து அந்த பொருளை கேட்டதுக்கப்புறம் நம்மளை வந்து அலட்டிக்கொண்டே இருந்தார்கள் ஆனால் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த பொருள் வாங்கி தரதுக்கு இஷ்டமே இல்லாமல் நம்மளுக்கு ஆயிடும். அந்த மாதிரி நம்ம வந்து பிள்ளைங்க நம்ம மேல இருக்கிற அன்புனால பொறுமையாக இருக்கிறாம அந்த பொருளுக்காக நம்மை அலட்டிக்கொண்டே இருந்தார்களானால் நமக்கு நல்லா தெரியும், அந்த பிள்ளைக்கு அந்த பொருள் வந்து இப்போ வேணும், அதுதான் அவசரப்படுத்துது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால் கர்த்தர் இன்றைக்கு நம்ம கற்றுக் கொடுக்குற ஒரு காரியம், அவரிடத்தில் நம்ம விருப்பத்தை சொல்வது தவறே இல்லை. அவரிடத்தை தான் நம்ம விருப்பத்தை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லிட்டு அவர் நிறைவேற்றுகிற அந்த ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம பொறுமையோடு அவர் சமூகத்தில் அவரை அன்பு செய்து மனரம்யமாக இருந்து அவருக்காக நம்ம காத்திருப்போமானால் அந்த டைம் வரும்போது நீங்கள் ஆண்டவர்கிட்ட விரும்பி கேட்டதை விட அவர் வந்து பெஸ்ட்டாக தான் உங்களுக்கு கொடுப்பாரே தவிர நீங்கள் விரும்பின காரியத்தை கொடுக்காமல் ஒரு நாளும் இருக்க மாட்டார். ஏனென்றால் அவர் உங்கள் இருதயத்தின் விருப்பத்தை அங்கீகரிக்கிறவர், அதை வந்து அங்கீகரித்து அதை அப்படியே நிறைவேற்றி முடிக்கிறவர். கண்டிப்பாக உங்கள் இருதய விருப்பங்களை தேவனிடம் சொல்லுங்கள். நிச்சயமாக அதுக்கப்புறம் கர்த்தருக்குள்ள பொறுமையாக, மனமகிழ்ச்சியாக, மனரம்யமாக அவருக்குள்ள காத்திருங்க. கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட நாள் வரும்போது உங்கள் இருதய விருப்பத்துக்கும் மேலே நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டி கொண்டிருப்பதற்கும் அதிகமாக தேவன் உங்களுக்கு அதை செய்து அவர் வந்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, உம்மிடத்தில் நாங்கள் மனமகிழ்ச்சியா இருந்து பொறுமையோடு காத்திருந்து மனரம்யமாய் இருந்து எங்களுடைய விருப்பங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள, உம்மிடத்திலிருந்து ஆசிர்வதிக்கப்பட்டு நாங்கள் பெற்றுக்கொள்ள தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட பொறுமையை தேவன் எங்களுக்கு அந்த நாளில் கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்மிடத்துல மனமகிழ்ச்சியாய் இருக்க தேவன் எங்களுக்கு கிருபை கொடுப்பீராக, பலன் கொடுப்பீராக. பிள்ளைகளுடைய இருதய விருப்பங்களை தேவன் நிறைவேற்றி உமது நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.